ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் ராஜயோக உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr. K. Ram. 14/1/2026 Vishuvavasu வருடம் மார்கழி மாதம் 30ஆம் தேதி புதன் கிழமையாகிய இன்றைய திதி ஏகாதசி. இரவு 7:43 பின்பு துவாதசி திதி ஆரம்பமாகுது. நட்சத்திரம் விஷாகம். அதிகாலை 2:20 பின்பு அனுஷம். பஞ்சாங்க கணிதப்படி சுபகோரை என்று சொல்லப்படுகிற நல்ல நேரம் காலை 9:30 10:30 வரை, மாலை 4:30 5:30 வரை. தின தேவதையின் கணிதப்படியும் திதி தேவதையின் பிரசன்னப்படியும் நம்பிக்கையோடு செயல்படுகிற எல்லோருக்குமே நாள் முழுதும் நல்ல நேரமாக சொல்லப்பட்டிருக்கு. ராகு காலம் மதியம் 12 மணியிலிருந்து 1:30 வரை. யமகண்டம் காலை 7:30 9 மணி வரை. குளிகை காலம் காலை 10:30 12 மணி வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் ரேவதி, அசுபதி. போகி பண்டிகை, அதாவது இருக்கிற துணிமணிகளை நெருப்பில் போடுறோம் அப்படிங்கிறத விட நல்ல பழக்கங்களுக்கு உண்டான பொறுப்பு வரக்கூடிய பண்டிகை இந்த போகி பண்டிகை. உங்களுடைய அடிமனசில் இருக்கக்கூடிய தேவையில்லாத கஷ்ட நஷ்டங்கள் அப்படிங்கிறத விட தேவையில்லாத ஒரு சில கெட்ட பழக்கங்களை ஒழித்து விடக்கூடிய நாளாக, ஒரு பொறுப்பான விஷயத்தை உருவாக்கக்கூடிய நாளாக இந்த போகி பண்டிகை அமையுது. இந்த மாதிரியான சிறப்புகள் பெற்ற இந்த போகி பண்டிகை நாளாகிய இன்றைய நாள், அதாவது போகி பண்டிகை திருநாளாகவும் ஏகாதசி திதியாகவும் சிறப்புகள் பெற்ற இன்றைய நாளுக்கு பிறப்பு எண் 5, விதி எண் 7. ராசி நட்சத்திரம் தெரியாதவங்க உங்களுடைய பிறந்த தேதிக்கான பிரபஞ்ச சாஸ்திரப்படி 5ஆம் தேதியில் பிறந்தவர்களுக்கும் 7ஆம் தேதியில் பிறந்தவர்களுக்கும் எடுத்த முயற்சிகளுக்கெல்லாம் தொடுத்த வளர்ச்சிகள் கிடைக்கக்கூடிய நாளாக அமையும். பஞ்சபூத சாஸ்திரப்படி சம நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு 27 நட்சத்திரங்களை உள்ளடக்கிய 12 ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம்.
மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு நீண்ட நாள் கனவு நிறைவேறும். முன்னோட்டமான சிந்தனைகளை கண்ணோட்டமாக செயல்படுத்தி மிகப்பெரிய ஒரு முன்னேற்றம் காணக்கூடிய நாளாக அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கண்ணோடு கண் சேரும் காதல் மண்ணோடு மண் சேரும் வரை உன்னோடு வாழும் என்பதை உள்ளத்தில் வைப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷம் ராசியை சார்ந்தவங்க ராமச்சந்திர பெருமாள் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 6, அனுகூலமான வர்ணம் செம்மஞ்சள், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் JW. ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு நன்மையான விஷயங்கள் உண்மையாக நடக்கும். வாழ்த்துக்களோடு சேர்ந்து வரவுகள் கிடைக்கக்கூடிய நாளாக, உறவுகள் வகையில் ஒற்றுமை மிகுதியாகக்கூடிய நாளாக அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கள்ளம் இல்லாத காதலுக்கு உள்ளம் எல்லாம் சந்தோஷம் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷபம் ராசியை சார்ந்தவங்க பாண்டு ரங்கர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 8, அனுகூலமான வர்ணம் மஞ்சள், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் IV. மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு மறுப்பே இல்லாத மாற்றங்கள் கிடைக்கும். கௌரவமான வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய, காசு பண லாபங்கள் அதிகரிக்கக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அலைபேசியில் கதை பேசி தொலைபேசியில் தொல்லை தருவது காதல் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுனம் ராசியை சார்ந்தவங்க ஸ்ரீ ரேணுகாம்பாள் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 3, அனுகூலமான வர்ணம் இளம் பச்சை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் HT. கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு விவேக செயல்பாடு அதிகரிக்கும். வெற்றிக்கான தருணங்கள் உருவாகும். பித்து பிடித்த நிலை மாறி சொத்து சுகம் கிடைக்கக்கூடிய நாளாக அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சிரித்து சிரித்து மலர்ந்த முகத்தை சிவக்க வைப்பது காதல் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடகம் ராசியை சார்ந்தவங்க தூண்டி கருப்பர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 6, அனுகூலமான வர்ணம் அடர்ந்த சிவப்பு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் GR. சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு ஆரோக்கியம் பெருகும். சின்ன சின்ன முயற்சிகளுக்கு கூட பெரிய பெரிய வளர்ச்சிகள் கிடைக்கக்கூடிய, குடும்பத்தில் ஒற்றுமையும் குதூகலமும் மகிழ்ச்சியான சூழல்கள் அதிகரிக்கக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் காலம் வகுத்த கணக்கையும் கடவுள் கொடுத்த வரத்தையும் புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்மம் ராசியை சார்ந்தவங்க அரகண்டநாதர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 9, அனுகூலமான வர்ணம் வெளிர் நீலம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் FQ. கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு சாதனைக்கான சூழல் உருவாகும். அமைதியான வகையில் பெருமையான சூழல் ஏற்படக்கூடிய ஒரு அருமையான வாய்ப்புகள் அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பாயில் படுத்து நோயில் விழுந்தவனுக்கு தாயின் அன்பு தனித்துவமானது என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னி ராசியை சார்ந்தவங்க தாளபுரீஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 2, அனுகூலமான வர்ணம் ஆரஞ்ச், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் AA.
ஒரு மனிதன் பெற்றோராலோ மற்றோராலோ உற்றார் உறவினராலோ கைவிடப்பட்டாலும் ஆன்மீகம் கைவிடுவதில்லை. ஆம், நல்லவர்களையும் நியாயமானவர்களையும் குலதெய்வம் கைவிடுவதில்லை. Rajayogam Dr. K. Ram அவர்களின் 35 வருட ஆன்மீக ஆராய்ச்சியில் தெய்வ பிரசன்ன சாஸ்திரப்படி உருவாக்கப்பட்ட
குலதெய்வ விருட்சம்,
30 முக்கோடி தேவர்களின் மூல மந்திரங்களால் பூஜிக்கப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
இழந்த செல்வம், இழந்த கௌரவம், கலைந்த குடும்பம், தொலைந்த நிம்மதி திரும்ப கிடைக்க வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
கிள்ளி கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
ஒவ்வொரு இல்லத்திலும் இருக்க வேண்டிய ஆன்மீக பொக்கிஷம்
குலதெய்வ விருட்சம்.
யோகங்களில் சிறந்த Rajayogam தருவது
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
குலதெய்வ விருட்சம், குடும்பமே சுபிட்சம்.
துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு அதிகார பதவி கிடைக்கும். இஷ்டப்பட்ட இல் வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். உத்தியோகமே இல்லாதவர்களுக்கு நல் உத்தியோகம் அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் இல்லறமும் துறவரமும் இறைவன் விதித்த வரம் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க செல்வாம்பிக தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 7, அனுகூலமான வர்ணம் கரு நீலம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் DS. விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு க்ஷேம லாபங்கள் பெருகும். சச்சரவே இல்லாத சகாயங்கள் கிடைக்கக்கூடிய சந்தோஷமான சூழல் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் போவதை கண்டு கலங்காமலும் வருவதை கண்டு மயங்காமலும் வாழ பழகுவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருட்சிகம் ராசியை சார்ந்தவங்க மகா காளேஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 1, அனுகூலமான வர்ணம் சென் சிவப்பு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் CA. தனுஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு மனோதிடம் அதிகரிக்கும். மனோகாரகன் சந்திர பகவான் சாதகமாக இருக்கிறதுனால தந்திரமான முயற்சிகளுக்கு தார்மீகமான பெருமைகளும் வறுமையை போக்கக்கூடிய மிகப்பெரிய வரவுகளும் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வாழ்க்கை என்னும் நாடகத்தில் வந்து போன விஷயங்களுக்கு வருத்தப்படாமல் இருப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுஷு ராசியை சார்ந்தவங்க சக்தி விநாயகர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 4, அனுகூலமான வர்ணம் கரும் பச்சை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் QS. மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு பொறுப்புகளும் சிறப்புகளும் அதிகரிக்கும். நலிவுற்ற வாழ்க்கையில் தெளிவு கிடைக்கக்கூடிய சூழல் அதிகரிக்கும். மேஸ்திரி சம்பந்தப்பட்ட கட்டிடத்துறை சம்பந்தப்பட்ட துறையில் உள்ளவர்களுக்கு கௌரவம் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கண்ணீர் வடிப்பது மூடத்தனம், காலத்தை வெல்வதுதான் வீரத்தனம் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகரம் ராசியை சார்ந்தவங்க விட்டேஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 8, அனுகூலமான வர்ணம் பழுப்பு நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் NC. கும்பராசியை சார்ந்தவர்களுக்கு வெளியூர் பயணங்களால் வெகுமதி மிகுதியாகும். குழப்பங்கள் இல்லாத திருப்பங்களை சந்திக்கக்கூடிய, குடும்பத்தில் குதூகலம் அப்படிங்கிறது மிகுதியாகக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் விளையாடும் உலகில் உறவாடும் சொந்தங்களை மறவாமல் இருப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்பம் ராசியை சார்ந்தவங்க யோக சனீஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 1, அனுகூலமான வர்ணம் தங்க நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் AZ. மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு தடை தாமதங்களுக்கு விடை கிடைக்கும். தரகு என்ற தொழில்துறையில் உள்ளவர்களுக்கு வரவு என்ற அம்சங்கள் பெருகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் இயற்கை அழுதால் உலகம் செழிக்கும், மனிதன் அழுதால் இயற்கையே சிரிக்கும் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீனம் ராசியை சார்ந்தவங்க சந்திர மௌலீஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 6, அனுகூலமான வர்ணம் சந்தன நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் BY.
நெஞ்சுக்கிணைய நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சியில் 27 நட்சத்திரங்களை உள்ளடக்கிய 12 ராசிகளுக்கு கோச்சார ரீதியான தின பலன்களை பார்த்தோம். இருந்தாலும் ஒரே ராசியை சேர்ந்த எல்லோருக்குமே கிரக நிலைகள் ஒரே மாதிரியாக இருக்காது, இருக்கவும் முடியாது. அதனால் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்குன்னு விதிக்கப்பட்ட உண்மையான யோகங்களையும் நன்மையான அதிர்ஷ்டங்களையும் உறுதியாக தெரிஞ்சுக்க முடியுங்கிற விஷயத்தை இந்த நேரத்தில் எடுத்து சொல்லி, உங்களில் திறமை இருந்தும் வறுமையில் உள்ளவங்க, விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறவங்க, முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்காதவங்க, கலஸ்தரம் அமையாம கவலைப்படுறவங்க, தாய்மை அடையாம தவிச்சு நிற்கிறவங்க, நவரத்தனம் போட்டும் நன்மை அடையாதவங்க, பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லாதவங்க, எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்காதவங்க, என் கணிதத்தை நம்பி எழுத்தை மாத்தியும் ஏற்றம் கிடைக்காதவங்க, வாஸ்துவ நம்பி வாசலை மாத்தியும் வளம் காணாதவங்க, கோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணாதவங்க, திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குல தெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து, அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.
ஒவ்வொரு மதங்களும் ஒவ்வொரு விதமான பிரார்த்தனைகளையும் வாழ்வியல் முறைகளையும் மனித குலத்திற்கு போதனைகளாக சொல்லியுள்ளது. இருப்பினும் இந்த பிரபஞ்சத்தில் அண்ட நிழலுமில்லை, ஆதரிப்பார் யாருமில்லை என்ற நிலையில் ஏக்கப்பட்டு கொண்டிருக்கும் மனித உள்ளங்களை ஊக்கப்படுத்தி, ஒரு மனிதனை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற ஆழமான ஆன்மீகத்தை உறுதிப்படுத்திய Rajayogam Dr. K. Ram அவர்கள் கேள்விக்குறியோடு உள்ள உங்கள் வாழ்க்கை ஆச்சரியக்குறியாக மாற வேண்டும் என்ற ஆன்மீக பிரார்த்தனையோடு வழங்கும்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.